Mullaitivu முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை திரிவுபடுத்தி சில தரப்புகள் அரசியல் லாபம் பெற முயற்சிப்பதாகவும் இதனை அரசு வன்மையாக கண்டிக்கின்றது எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ඊයේ මිය යාම කරණ කොට උතුරේ සහ නැගෙනහිර ව්‍යාපෘත පක්ෂ කරුණු විකෘති කරමින් සහ
இந்த சம்பவம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வகையில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார்.
ජනතාව අතර
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
මේ සිදුවීම වෙන්නේ 2025 අගෝස්තු මාසේ 7 වෙනිදා රාත්‍රී 11:30ට පමණ ඒ ප්‍රදේශයේ පුද්ගලයන් 5 දෙනෙක් රාත්‍රී කාලයේ රාත්‍රී 11:30ට පමණ අනවසරයෙන් මේ කඳවුරට ඇතුළත් වෙනවා.
ஒட்டுச்சுட்டான் முத்தையன்கட்டு பகுதியிலுள்ள இராணுவ முகாமுக்குள் கடந்த 7ஆம் தேதி அன்று 5 பேர் அத்துமீறி நுழைய முயன்றுள்ளார்கள். இதன் போது அங்கிருந்த சில சிப்பாய்கள் அவர்களை விரட்டியுள்ளார்கள். அங்கிருந்து தப்பியோடிய போது ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்த நிலையில் பின்னர் உடலமாக மீட்கப்பட்டார்.
ඒ ඇතුල් වීමේ පරමාර්ථය හැටියට හඳුනාගෙන තිබෙන්නේ කඳවුරේ ඉතුරුලා තිබෙන යකඩ සහ බාහිර අමුද්‍රව්‍ය රැගෙන යන්න නැත්නම් සොරකම් කරන්න.
இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் 3 இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் இந்த சம்பவத்தை திரிவுபடுத்தி தவறான தகவல்களை வழங்கி சில அரசியல் குழுக்கள் வடக்கு, கிழக்கு மற்றும் தென்னிலங்கை மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதை அவதானிக்க முடிகிறது.
මෙතනදී ඒ ඇතුල් වෙච්ච අනවසර පුද්ගලයන් 5 දෙනා පලවා හැරීම සඳහා ඒ බැටකමින් කටයුතු කරනවා.
இந்த சம்பவத்தை அவர்கள் இராணுவத்தினரால் தாக்கப்பட்டு பொதுமகன் ஒருவர் கொல்லப்பட்டார் என்றை காண்பிப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள்.
එතනදී මේ පලා යන පිරිස් අතරින් එක්කෙනෙක් හමුදා විසින් අල්ලාගෙන ඒ අය බාර දෙනවා ඒ අයගේ නිවසට.
சிலர் தங்களது அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தவறான தகவல்களை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து அமைதியை சீர்குலைக்க முயல்கின்றார்கள்.
ඒ වගේම පලා යමින් සිටපු අයගෙන් එක්කෙනෙක් මුත්‍යාන්කාට්ටු වැවේ ඊයේ මිය යාමක් වාර්තා වෙනවා.
இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதனிடையே இராணுவ முகாமில் திருட்டில் ஈடுபட்டதாக கூறப்படும் சந்தேக நபர்கள் தொடர்பான பி அறிக்கையையும் ஒட்டுச்சுட்டான் காவல்துறையினர் தயாரித்துள்ளார்கள்.
ඒක තමයි 2025 අගෝස්තු මාසේ 7 වෙනිදා රාත්‍රී කාලයේ වුණු සිදුවීම.
சந்தேக நபர்களுக்கு தற்போது அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் விரைவில் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள்.
ඒතර මේ සිදුවීම නිසා මේ පලවා හැරීමේදී ඒ පුද්ගලයන්ට පහර දීමක් පිළිබඳව යම් යම් පාර්ශ්ව විසින් යෝජනා මේ සිදුවීමේ කරුණු විකෘති කරමින් සහ අසත්‍ය තොරතුරු ප්‍රචාරය කරමින් යම් යම් දේශපාලන කණ්ඩායම් උතුරේ සහ නැගෙනහිර ජනතාව අතර කැළඹීමක් හදන්න උත්සාහ කරන බව පේනවා.
இந்த நிலையில் கடந்த கால சம்பவங்களை மனதில் வைத்துக் கொண்டு இந்த சம்பவத்தை அதனுடன் தொடர்புபடுத்தி மக்கள் மனதில் ஆத்திரத்தை ஏற்படுத்துவதற்கு சில குழுக்கள் முன்னெடுக்கும் முயற்சிகளை அரசாங்கம் கண்டிக்கிறது.
මෙය හමුදා විසින් සිවිල් පුද්ගලයෙකුට පහර දී සිදු කර ඝාතනයක් කියන වැරදි මතවාදයක් ප්‍රචාරය කරන්න ඔවුන් උත්සාහ කරන බව පේනවා. ඒ නිසා මේක සම්පූර්ණ වැරදිසහගත ප්‍රචාරයක්. ඔවුන්ගේ දේශපාලන අරමුණු ඉටු කර ගැනීම සඳහා ජනතාව අතර කැළඹීම ඇති කිරීම සඳහා ජනතාව තුළ භේද භින්න ඇති කිරීම සඳහා මේ සාමකාමී වාතාවරණය කඩාකප්පල් කිරීම සඳහා කරන උත්සාහයක් බව පේනවා. මොකද රජයේ මැදිහත් වල දැනටමත් මේ සම්බන්ධයෙන් පරීක්ෂණ දියත් කරමින් පවතිනවා.